நம்ம ஊர் தான் இது.
ஆ
நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னா கிராமம் என்ற முண்டீஸ்வரம் பாடப்பட்ட ஸ்தலம், சிவத்தலம்.
தான்.
இங்கே யார் எப்போ பாடுது, இப்போ பாடியது?
அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் நால்வராலும் பாடப்பட்டது.
நாலு வாரம் பாடப்பட்ட ஸ்தலம். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நாலு பாடிய ஸ்தலம்.
ஆயிரம் எட்டு மணி தான் அளவு.
இங்கே
அது வரந்தது இங்கே தான் உட்காந்துருக்கணும்.
முன் கிராமம் என்ற முண்டீஸ்வரம், Thirumundeeswaram என்ற சிவன் கோயில் பாருங்க.
Thirumundeeswaram.
திருச்சிற்றம்பலம். இந்த அம்மாவை தான் அந்த பொறுப்பாளர்
ஒரு வளர்த்தான்
கோயில். ஐயா தான் பொறுப்பாளர், கோயிலுக்கு பொறுப்பாளர்.
அது வரது நீங்கள் உட்காந்துரு. நான் பால் பால் வாங்கி எடுத்துன்னு.
திருச்சிற்றம்பலம்.
என்ன ஊரு? ஆ, என்ன ஊருண்ணா?
நம்ம பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியில் எல்லா கோயிலுக்கும் போய் யூடியூப் எடுத்து எந்த பாட்டு ஸ்தலம் சிவன் கோயில் எடுத்து யூடியூப் வெளியே விடுறது, எல்லாம் இது பண்ணுறது.
ஆ ஆ சரி சரி.
என்னய்யா? ஆ அது ஆ ஆ பாபு.
இப்போ தான் போகிறாரு. இப்போ தானே திறந்தான். ஆயிரம் வர எட்டு மணி ஆகும்.
ஆ சரி சரி
இப்போ வந்துடும் கோயில் சிப்பந்தி.
சரி சரி. ஓம் நம சிவாய.
அது வந்ததுன்னா உள்ளெல்லாம் திறந்து விடும்.
ஆ ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நால்வார் பாடிய ஞான ஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் பாடிய ஸ்தலம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு சிவலோகநா சிவலோகநாத சுவாமி திருக்கோயில், திரு முண்டீச்சரம், விழுப்புரம் மாவட்டம். முருகன் கோயில் முருகப்பெருமான் தம்பலம்.
Thirumundeeswaram அப்பர் சுவாமிகளால் பாடப்பட்ட திருத்தலம். சுவாமிகள் தன்னுடைய பாடலில் அவனை ஒன்றி அவன் அவனை ஒன்றி யாவர்க்கும் அறியா வெண்ணா செம்பொன்கான் உறைவன்கான் உண உணவன்கான் உணர்ந்தார்க்கின்று தே தேவன்கான் திறந்துவரு பாய் நீர் பெண்ணை நிறந்து வரும் இருகரையும் தழவா ஓடி நின் மலனை மலங்கொண்டு நீலா நோக்கி பாயிட்டு என்று தேன் ஒழுக ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், பெரிய புராணம் இவைகளை சரமாக புனைந்து பாடல் பெற்ற நடுநாட்டு சிவத்தலம் திருமுண்டீஸ்வரம். மலமிசை ஏகினான் மான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். செந்தாமரை மலர் மீது சுயம்பு மூர்த்தியாய் தோன்றிய அருள்மிகு செல்வாம்பிகை உடனுறை சிவலோகநாதர் திருவடி பணிந்தவர்கள் இப்போலகில் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் பெற்று நீண்ட காலம் வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய நம. அதில் கல்வெட்டுலாம் இருக்குதா? கல்வெட்டுலாம் இருக்கா? கல்வெட்டுலாம் இருக்குதா? ஐயா தான் அந்த கோயிலுக்கு தலைவர். திருச்சிற்றம்பலம். அந்த இருக்கிற அங்கே ஒரு சு சுந்தரர் கல்யாணம் குளம், கல்யாண பொண்ணு ஒரு அங்கேருந்து வருவாங்கல்ல, இல்லை நான் ஒரு அங்கே இதுக்கு இங்கே இங்கே இது பண்ணாங்களா? ரைட் ரைட் ஆகுது. திருச்சிற்றம்பலங்கிற ஒரு இது இது கிணறு. திருச்சிற்றம்பலம். தண்ணிலாம் மூடி, தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் காலியாயிருதா?
ஓ,
தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் இல்லையா?
முப்பது அடி போர் தான், முப்பது அடி கிணறு ஊற்று.
ஆ அப்படியா?
இப்போ வந்து ஐம்பது தாண்டிச்சு,
இப்போ எல்லாம் குப்பையெல்லாம் கொட்டாங்க போகுது.
ஐம்பது தாண்டிட்டது.
சரி சரி, போதுமாயிடுது.
போர் போர் மூலியமாக இருக்குது.
நால்வர் பெருமக்கள் திரு ஞான சம்பந்தர் பெருமான், திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான், திருச்சிற்றம்பலம். சுந்தர பெருமான். ஓம் நம சிவா. மாணிக்க பெருமான். பூழியகோன் வெப்பொழித்த புகலியகோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் நடந்து வீணானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொன்றா பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூர் திருத்தால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் ஒப்பனே நந்தியை ஆரமுதனே ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினான் அப்பரிசு அருள் ஈசன் பெறலாமே. திருச்சிற்றம்பலம். சிவலோக பெருமாள். திண்டி முண்டி சிவனோருடைய பாதுகாவலர்கள். திருச்சிற்றம்பலம். அப்புறம் நாகேஸ்வரன் அது அருமையாக இருக்குது. இதுயா?
ம்.
சிவ சிவா. ஓம் நம சிவாய. ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தினை சித்திலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை பொந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே. நற்கும் தரகன்று நன்னின் கலைஞானம் கற்கும் தரகன்று கான். திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஸ்டா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கல்லாலின் உடையமர்ந்த நான்மறை ஆறு அங்கம் முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கும் அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினை நினையாமல் நினைந்து பவத்துடக்கை வெல்லாவோ வெல்வோம். திருச்சிற்றம் திருவிளையாடல் புராணம். ஓம் நம சிவாய.
இந்த கல்வெட்டு வீட்டு எழுதிக்கிறாங்க.
இருக்கா கல்வெட்டு?
இது இதுதான் படித்தார் அவர்.
ஆ, பழைய கல்வெட்டுகளா?
அவர் இவர் வந்து படித்தப்ப தான் தேத்தி போகிறோம்.
ஆ,
யார் இந்த
திருஞான சம்பந்தர், மாணிக்க இவர் சுந்தரர். ஆ ஆ
புத்தர் அவர் எம்பி இவர் ரவி தெரியுமா?
ஓ ஓ அவர் இப்போ இவர் கல்வெட்டு இவரா?
ஆஹா, அவர் இந்த மெட்ராஸ்லேருந்து வந்தாருங்க.
ஆ, அதான் கல்வெட்டு இவரு அந்த கல்வெட்டுடைய படிக்கிறவங்க.
கல்வெட்டு இல்லை, ரவிங்க மந்திரி அவர், மோடிக்கு அடுத்தாள் அவர்.
ஓ, அவர் வந்திருக்கா?
அவர் வந்தாருங்க.
ஓ
வந்து இதெல்லாம் படித்தார். படித்து அப்புறமேட்டு தான் எனக்கு
ஓ இவரா? இந்த சபாநாயகரா?
ஆ ரவி ரவி ஆ அவர்
Ravi, right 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 சபாநாயகர் வந்து Right right right.
ஆ வந்தாருங்க. வந்து கோயிலை பூரா ஒரு நாள் பூரா சுற்றி பார்த்தாரு.
ஆ, very good. ஆ
அதெல்லாம் அவர் தான் படித்தார், எங்களுக்கு தெரியல.
ஆ அதான்.
பூரா அவர் தான் படித்தார். இதையும் படித்தார்.
ஆ, பழமையான கல்வெட்டுகள் அது.
ஆமாம், இது பூரா அவர் தான் படித்தார்.
ஆ,
இது பூராத்தையும் எல்லாத்தையும் படிச்சது எல்லாம் சேத்துல இருக்கும்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. பழமையான கல்வெட்டுகள். ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வெற்றிவேல் முருகக்கரோகர. ஓம் நம சிவாய நம. ஆ திருச்சிற்றம்பலம். நிருதி மூல கணபதி. திருச்சிற்றம்பலம். நற்கன் தரகன்று நன்னின் கலைஞானம் கற்கும் தரகன்று கான். திருச்சிற்றம்பலம். அருமையான கல்வெட்டுகள். பழமையான கோயில்லாம் எல்லாம் யாரும் அவ்வளோ ஸ்டெப் எடுத்து இதெல்லாம் பண்ண பண்ண மாட்டாங்கல்ல.
இல்லைங்க, நிர்வாகம் சரியில்லைங்க.
அதான்
சம்பளம் தர மாட்டாங்க ஐயருக்கு, வர மாட்டேன்னு சொல்கிறாரு மூணு நாலஞ்சு வருஷமா.
ஆ அதனால பத்தியா என்னமோ அறநிலைத்துறை என்னமோ அறநிலைத்துறை என்னமோ பண்ணுறானுவோ.
ஆமாம், ஏதோ இந்த கோயில் வந்து பார்க்கணுங்கிறாரு. ஆமாம், அவன் சம்பாதிக்கிறதாங்க அவன் பார்க்குறான்.
ஓ அதுக்கு
அது என்னங்க பண்ணுறது, பாவம் அவர் எம்மா லோல் போடுறாரு.
அது இதை சொல்கிறது ஆ
ம் என்னால் முடியல, வயசாகி போச்சு, என்னை விடுங்கன்ற எழுதி குத்தும் பார்த்துட்டாரு.
சொல்கிறது
ஆள் போட மாட்றாங்க யாரும்.
தான் ஒரு அறநிலைத்துறை அவங்க பெரிய கோயிலில் வந்து சம்பாதிக்கிறது தான் இவ்வளோ இதுக்கு கொள்ள ஒரு மாதிரி
ஆ ஆமாம், வாரி மாதம் தான் பாருங்க, உண்டி உண்டி உடச்சி வாரி வாரி மாதம் தான் பாருங்க.
அதாவது வண்டி வாரி வாரியம் தான் பார்க்கணும். ஒரு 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 கோயில்லையும் பெரிய ஒரு வச்சு ஒரு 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 இந்த கோயில் போகிறேன்.
வா.